கோயிலை சுற்றியும் வந்திருக்கிறேன்.
கோவிலுக்கெல்லாம் வந்திருக்கீங்களா சார்?
கோயிலுக்கெல்லாம் நிறைய போவேன், நிறைய போவேன்.
அப்படிங்களா?
ஆமாம், Annamalaiyar கோயிலுக்கு இப்போ போன மாதம் கூட நான் போய் வந்தேன்.
Annamalaiyar கோயிலுக்கு வந்திருக்கீங்க. இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா ராமர் கோவில் கட்டினதுக்கு முதல் முதல் டொனேஷன் பண்ண கொடுத்த ஒரு இஸ்லாமியர், தென் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திமுக மாவட்ட செயலாளர் மஸ்தான் சார் தான் நம்ம கூட இருக்கார். எப்படி சார் அது?
இல்லை இல்லை, ஒரு ஒவ்வொருத்தருடைய விருப்பம், உரிமை. கோயில் கட்டுவதற்காக ஒரு நண்பர் அவருடைய விருப்பத்தோடு என்னிடத்தில் கேட்கும்போது என்னுடைய விருப்பத்தின் அடிப்படையில் அந்த சிறிய பங்கை நான் நிதியாக வழங்கினேன். அது மனமாற வழங்கியது தானே தவிர ஏதோ ஒரு கட்டாயப்படுத்தி வழங்குகிற சூழ்நிலை இல்லை.
ம்
காரணம், அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், என்னிடத்துல வந்து கேட்டவர்.
ம் ஓகே.
திருமணம் வைக்கிறாங்கன்னு சொல்லுங்கள், அந்த திருமணத்துக்கு அழைப்பு கொடுப்பாங்க.
ஆ ஆ
அப்போ திருமணத்துக்கு போய் கலந்துக்குவோம்.
ஆ
அங்கே ரெண்டு நண்பர் உள்ளே போயிட்டு அப்படி சாமி தரிசனம் பார்த்துட்டு வரலான்னு வாங்க.
ஆ ஆ
அப்போ உள்ளர போயிட்டு அவங்களோட பார்த்துட்டு வருவோம்.
ஆ
அதாவது அவங்கவுங்களுடைய உள்ளத்தை பொறுத்தது, அவங்களுடைய இதை பொறுத்தது.
ம்
இங்கே வந்து கோயிலுக்கு போகும்போது என்னுடைய சகோதரர்களெல்லாம் கூட இருப்பவர்களெல்லாம் அரோகரான்னுவாங்க. நான் மனசுக்குள்ளே அல்லாஹ் அக்பர்ன்னுவேன்.
ம் ஆ ஆ
ரெண்டும் ஒன்று தான். அவங்களும் வந்து கடவுளை வேண்டுறாங்க, நானும் கடவுளை வேண்டுறேன். சொல்லு தானே வித்தியாசமே தவிர, தமிழில் பேசுகிறோம், ஆங்கிலத்தில் பேசுகிறோம், அந்த மாதிரி தானே சொல்லு தானே தவிர மற்றதெல்லாம் எண்ணங்கள் எண்ணங்கள் என்ன எல்லாத்தையும் கடந்து மனிதன், அவ்வளோதான்.
சார், பட் உணர்வு ஒன்று தான் அப்படின்னு.
அந்த மனித நேயத்தோடு பயணிக்கணுன்றது தான்.
ஓகே.